இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இப்போல்லாம் வேறு லெவலில் பல ட்விஸ்ட்டுகளோடு வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி சாமி கிட்ட நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது நல்லபடியாக என் மகனுக்கும் மருமகளுக்கும் கல்யாணம் நடக்கணும், தீபா வந்துட்டு அவள் அவுத்து வச்ச தாலி மறுபடியும் அவள் கழுத்தில் ஏறணும், அதுக்காகத்தான் நேற்று பந்தக்கால் நடனான்னு சொல்லிட்டு நல்ல விஷயம் நடக்கும்போது அபசகுணமாக இப்படியெல்லாம் நடந்துருச்சு, நீ தான்ப்பா எப்படியாவது வந்துட்டு காப்பாற்றணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும், அதுக்காண்டி தான் உனக்காக ஒரு பரிகாரம் பண்ண வந்திருக்கேன், அந்த பரிகாரத்தை ஏற்றுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்த ஒரு அம்மா வர்றாங்க. உங்கள் காலை வந்துட்டு கழுவி ஒரு பரிகாரம் பண்ணுறதா இருக்கேன், ஏறி நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்குமா அப்படின்ற மாதிரி கேட்க, நான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், இப்படி எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக நடக்கணும் அதுக்காண்டி தான் அப்படின்னு சொல்ல, நீ நினச்சது நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கிட்ட வந்து காலை கொடுக்குறாங்க. அபிராமி அவங்க காலெல்லாம் கழுவி பொட்டெல்லாம் வச்சு வராங்க. அப்படியே வர்றவங்க எல்லாருக்குமே வந்துட்டு பரிகாரம் பண்ணிட்டு இருக்க அதை அந்த கோவிலேருந்து ஒரு லேடி வந்துட்டு பார்த்துடுறாங்க. பார்த்ததும் இது யாரு, மீனாட்சியோட மாமியார் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் மீனாட்சிக்கு தான் கால் பண்ணுறாங்க. வீட்டில் வந்துட்டு தீபா தான் இருக்காங்க. ஃபோனை பார்த்ததுமே ஏன்னா மீனாட்சி அக்கா ஃபோன் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஹலோ யாருங்க, அக்கா வந்துட்டு வெளியில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட வரவும் நான் ஃபோனை கொடுக்க அப்படின்னு சொல்ல, யாரும்மா நீ யாரு அப்படின்னு கேட்க தீபா அப்படின்றாங்க. உங்ககிட்டயே நான் வந்துட்டு சொல்லிடுறேம்மா, நீ கார்த்தியோட ஒய்ஃபு தானே, உங்கள் மாமியார் வந்துட்டு இங்கே இந்த மாதிரி எல்லாரோட காலை கழுவி பரிகார பூஜை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எந்த கோவில் அப்படின்னு கேட்டு தீபா விறுவிறுன்னு அங்கே கோவிலுக்கு தான் வராங்க. அங்கே வந்து பார்த்தா அபிராமி அவங்க இப்படி பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தது தீபாவோட கண்ணெல்லாம் வந்துட்டு கலங்கிடுது. அப்படியே அழுதுகிட்டே அவங்க அம்மா செஞ்சதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. தீபாவோட கல்யாணத்தப்பே அவங்க அம்மா இப்படி தான் ஒரு பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. அத்தை நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு அழுதுகிட்டே பேசுகிறாங்க. என்னம்மா இது, நான் பண்ணாமல் வேற யார் பண்ணுவா அப்படின்னு சொல்லி, எங்கள் அம்மாவும் எனக்காக இந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் அத்தை பண்ணாங்க, அதை நினைக்கும் போது என் கண்ணெல்லாம் வந்துட்டு கலங்கிடுச்சு, நீங்களும் இப்போ எனக்காக இதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, நான் மட்டும் யார், உனக்கு அம்மா தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறமேட்டு அழாத அழாத, எனக்கு நல்லபடியாக ஃபங்க்ஷன் நடந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது அத்தை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்துட்டு தீபாவும் அபிராமியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்க்கில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரம்யாவோட அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கார்த்தி அந்த இடத்துக்கு வர்றாங்க. எதுக்கு சார் வர சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு முக்கியமான விஷயம் தம்பி, ரம்யா வந்துட்டு தீபாவை கொலை பண்ண ட்ரை பண்ணுறா, அந்த சாமியார் பிரச்சனை கூட காரணம் என் மக தான், அது மட்டும் கிடையாது, திரும்ப தீபா கழட்டி வச்ச தாலி அவ கழுத்தில் ஏறக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கா, அந்த தாலி அவ கழுத்தில் தான் ஏறணுமா, எல்லா வேலையுமே பண்ணது ரம்யா தான்ப்பா, உனக்கு அடையணும்னு சொல்லிட்டு முழு மூச்சா இருக்கா, அவளை எப்படி நான் இதுலேருந்து வெளியில கொண்டு வர போறேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு ரொம்ப நாளாவே அவங்க மேலே டவுட் இருந்துச்சு, அது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இதுக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி விறுவிறுன்னு கிளம்புற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ரம்யாவோட வீட்டுக்கு தான் போறாங்க. கதவை எட்டி மிதிச்சு உள்ள போக ரம்யா வர்றாங்க. என்னாச்சு கார்த்தி அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்து ரம்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டு தீபாவை நீங்க தானே கொலை பண்ண பார்த்த அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்கு அப்படி பண்ணணும், அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, இங்க பாருங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்கிறதுக்காக நீங்களா பொய்யா ஏதாவது பழி போட்டு வராதீங்க கார்த்தி, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, கன்னத்தில் பலார்னு ஒரு அறை அரைஞ்சிடறாங்க. எதுக்கு நடிச்சிங்க சொல்லுங்க, எதுக்கு அடிச்சிங்க அப்படின்னு சொல்ல, தீபாவை கொலை பண்ண பார்த்தது இல்லாமல் இப்படியெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க கார்த்தி நீங்கள் தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆதாரம் தானே இதோ இருக்குது அப்படின்னு சொல்ல, போலீஸு அப்புறமேட்டு ரம்யாவோட அப்பா அந்த டைரியோட வர்றாரு. ஆதாரம் கேட்டீங்கல்ல, இதோ இருக்கு ஆதாரம் அப்படின்னு சொல்ல, அப்பா நீங்களும் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்கல்ல, அந்த பக்கம் சேர்ந்துட்டீங்க என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா உன் போக்கு எதுவுமே சரி கிடையாது, இன்னும் கொஞ்ச நாள் போனால் நீ தீபாவை கொன்றுவேன், அப்படி எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னு தான்ப்பா நான் இதை வந்துட்டு நான் கார்த்திக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதெல்லாம் எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு கேட்க, எல்லாம் உங்களால தான் கத்தி, உங்களுக்காண்டி தான் பண்ணேன், எனக்கு வந்துட்டு உங்களை அடைஞ்சே தீரணும் அவ்வளோதான், அதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்காக கொலை கூட பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் எல்லாம் உங்களால தான், நீங்கள் ஒரு லேடி கிட்ட சண்டை போட்டது மூலயமா என்கிட்ட அறிமுகமானீங்க, அடுத்து என் கம்பெனிலே வேலைக்கு சேர்ந்தீங்க, நீங்கள் பண்ண ஒவ்வொரு விஷயமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நான் உங்கள் மேலே வந்துட்டு காதல் வயப்பட்டேன், கடைசியில் பார்த்தா நீங்கள் என் பெஸ்ட் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டாக இருக்கீங்க, அப்படி இருந்தும் உங்களை வந்துட்டு என்னால் மறக்க முடியல, விட்டு கொடுக்க முடியல, அதனால தான் நான் இதெல்லாம் பண்ணேன், இன்னும் நான் என்ன வேணால் பண்ணுவேன், எனக்கு ஒரு பொருள் கிடைக்கணும், கிடைக்கலனா நான் உண்டு இல்லைன்னு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ரம்யா ஒழுங்கா போலீஸ்கிட்ட வந்துட்டு சரண்டர் ஆயிரும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சுற்றி இருக்கவங்களாம் மிரட்டுறாங்க. வேமா வந்துட்டு பக்கத்தில் இருக்க போலீஸ் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட இருந்து துப்பாக்கி எடுத்துடுறாங்க ரம்யா. யாராவது ஒரு இன்ச்சு நகர்ந்தீங்கன்னா அவ்வளோதான், எல்லாரையும் சுட்டு தள்ளிடுவேன், இல்லைன்னா எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வந்து நான் அமைச்சுக்கணும், அப்படி இல்லாட்டி நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு ஷூட் பண்ண பார்க்க அவங்க அப்பா வந்துட்டு கெஞ்சுறாரு, நான் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருமா, உன் ஆசைக்கு நான் இடையூறாக இருக்க மாட்டேம்மா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், கார்த்தி இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணிக்கிறேன். ஐயோ ரம்யா அப்படின்னு சொல்லி எந்திக்கிறாரு. நான் பார்த்தா கனவு, நம்ம எல்லாம் எதிர்பார்த்ததான், கனவுலேயே சீரியலை ஓட்டிட்டு இருக்காங்க. ஐயோ நான் கார்த்திகிட்ட எந்த உண்மையும் சொல்லக்கூடாது, கார்த்தி வரவங்களையும் இந்த உண்மையை மறைச்சிடணும் நம்ம மனசுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கார்த்தி கரெக்டாக வந்துடுறாங்க. என்ன சார் என்னை எதுக்கு வர சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ தம்பி உங்களே வர சொன்னேன், என் ஃப்ரெண்டு கார்த்திகேயன் ஒருத்தர் தான், அவனை வர சொல்கிற பதில் உங்களை வர சொல்லிட்டேன், உங்கள் நேரத்தை வீணாக்கிட்டேன், மன்னிச்சிருங்க தம்பி அப்படின்னு சொல்ல, கார்த்தி ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டவுட்லேயே ரம்யா அப்பாவை திரும்பி பார்த்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து கார்த்தி தீபாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு தீபா பூ வாங்கி கொடுங்கன்னு அடம்பிடிக்க கார்த்தி பூ வாங்கி தலையில் வைக்க போகிற நேரத்தில் ஆல்ரெடி உங்கள் தலையில இருந்து பூ எங்கன்னு கேட்க, அதெல்லாம் நான் வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்க அக்கா போட்டு விட்டுறாங்க, இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபன்னாக போயிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருச்சு.